அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. ஜூன் மாசம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்ச அதிசக்தி வாய்ந்த நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய தேவதை வசிய நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இந்த வீடியோல நான் கொடுத்திருக்கக்கூடிய படத்தை வெறும் ஆறு நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். இந்த படத்தை பாக்குற எல்லாருக்குமே நிச்சயமா சுக்கிரவசியம் ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில ட்ரிபிள் சிக்ஸ்ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒவ்வொரு மாசமும் இந்த போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகும். இந்த போர்ட்டல் இருக்கக்கூடிய சமயங்கள்ல நம்ம சேனல்ல சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சு பலனடைஞ்சவங்க நிறைய பேருன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாளையும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தையும் தவற விடாதீங்க. எல்லாருமே செய்யக்கூடிய வகையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே சுக்கிரவசியம் நிச்சயமா ஏற்படும். தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள், மேஜிக் டேன்னு சொல்றோம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம பரிகாரங்களை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றமும் உடனடியா முன்னேற்றமும் ஏற்படும். அந்த வகையில இன்னைக்கு தேதி ஆறு, மாசமும் ஆறாவது மாசம். ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரியான போர்ட்டல் நமக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய போர்ட்டல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய மிகப்பெரிய போர்ட்டல்னே சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் ஆறு. சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த ஆறு ஆறு ஆறுங்கிற போர்ட்டல் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. திரும்பியும் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நமக்கு வருமானு தெரியாது.
இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ரெண்டு சொட்டு மட்டும் இந்த பொருளை சேர்த்துக்கிட்டாலே போதும்னு சொல்லி ஒரு எளிமையான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு சுக்கரஹோரை நேரம் நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள கைப்பிடி அளவுக்கு சர்க்கரையை வச்சு செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோல இன்னைக்கு நைட்டு அதே சுக்கரஹோரை நேரத்துல இதை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், உங்க தேவைக்கும் அதிகமாவே பணம் சேரும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எப்ப வேணாலும் செய்யலாம். பெஸ்டான டைம் சொல்லணும்னு கேட்டீங்கன்னா நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் தான். மத்தபடி இந்த டைமை தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க நம்பிக்கையும் மன உறுதியும் இருந்தாலே போதுமானது. வேற எந்த ஒரு பொருளும் இந்த பரிகாரத்துக்கு தேவை கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஈர்ப்பு விதி சம்பந்தப்பட்ட ஒரு பயிற்சி. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் உடனடியா ஏற்படணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள இந்த டைம்ல வச்சுக்க வேண்டாம். பண கஷ்டம் தீரணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி எல்லாம் நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய விஷன் போர்டை ஆறு நிமிஷம் நீங்க தொடர்ந்து பாருங்க. பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல ஆறு நிமிஷம் கரெக்டா அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு ஆறு நிமிஷத்துக்கு இந்த படத்தை நீங்க பாருங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய சிம்பலை நான் கொடுத்திருக்கேன். அதாவது ப்ளூ கலர்ல இருக்கிறது சுக்கிர பகவானுக்குரிய சிம்பல். அடுத்ததா அளவில்லாத பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலையும் கொடுத்திருக்கேன். இந்த நாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆறு ஆறு ஆறுங்கிற நம்பரையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா டேரோ கார்டு. நம்ம சேனல்ல தொடர்ந்து டேரோ கார்டுக்கான பதிவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல்ல ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில சுக்கிர பகவானோட எனர்ஜிய நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய டேரோ கார்டையும் நான் இங்க உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த டேரோ கார்டோட பேரு தி எம்பரஸ். அதே மாதிரி இந்த டேரோ கார்டு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானோட எனர்ஜிய நமக்கு ஈர்த்து கொடுக்கும். நல்ல ஒரு பணவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா இந்த படத்துல இருக்கக்கூடிய மற்ற படங்கள் எல்லாமே நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அந்த எம்பரஸ் டேரோ கார்டுலயுமே உங்களுக்கு சுக்கிர பகவானுக்குரிய சிம்பல் இருக்கும். அந்த டேரோ கார்டை நீங்க ஜூம் பண்ணி கூட கொஞ்ச நேரம் பார்க்கலாம். இந்த மாதிரி ஆறு நிமிஷம் பார்த்துட்டு திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு எப்பயும் போல உங்க வேலைய பார்க்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு மன உறுதியோடையும் நம்பிக்கையோடையும் இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நான் சொன்ன முறைப்படி செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் உடனடியா கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.